வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்றதிலிருந்து திமுகவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் திமுகவின் கூட்டணியை உடைப்பது போல்தான் அமைந்திருக்கிறது. திமுகவிலிருந்து மிக முக்கியமான கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் அதிமுகவிற்கு அழைப்பு ஒன்றை கொடுத்துள்ளது. அதுவும் திமுக அரசிற்கு எதிராக நடைபெறக்கூடிய போராட்டம். 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா என்ற மிக முக்கியமான செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, திமுகவில் இளைஞர்களுக்கு வழிவிட்டு முதியவர்கள் ஓய்வெடுங்கள் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலிலிருந்து தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து வருகிறது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 2026இலும் நாங்கள்தான் ஆட்சி அமைப்போம் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகிறார். திமுக தனித்து போட்டியிட்டாலே 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடையும் என்று தெரிவித்திருக்கிறார். அதற்கான தனி குழு ஒன்றையும் அமைத்திருந்தார். ஆனால் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கூட்டணி கட்சிகள் திமுகவிற்கு எதிராக செயல்பட தொடங்கிவிட்டது. இந்த கூட்டணிகள் அப்படியே அதிமுகவிற்கோ அல்லது பிற கட்சிகளுக்கோ கூட்டணி அமைந்துவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உண்டாகும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவிற்கு பொம்மையாகத்தான் செயல்படுகிறார். அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது கீழ் இருக்கக்கூடிய அமைச்சரவைகள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர்களது வயது உடையவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், எந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாலும் அது மிக மிக தாமதமாக செல்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளம் வயது உடையவர். அவர் தற்பொழுது இருக்கக்கூடிய வேகம் என்பது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைச்சர்கள் இவர்களுக்கு இணையாக செல்ல முடியவில்லை. தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு விழாவில் அமைச்சர்கள், அதாவது முதியவர்கள் இளைஞர்களுக்கு வழி விட்டு செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு தக்க பதிலடியே அமைச்சர் KN Nehru அவர்களும் கொடுத்திருந்தார். அதாவது இளைஞர்கள் சினிமாவில் உள்ள ஹீரோ பின்னால் போனால் அவர்கள் எம்ஜிஆர் ஆக முடியாது. இது உதயநிதியை தாக்குவது போல்தான் அமைந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டுள்ளது.